சாம்ராஜ்பேட்டை பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இவ்வளோ எழுச்சியான ஒரு வரவேற்பு, இவ்வளோ மகளிர் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களை எல்லாம் பார்த்ததில் மகிழ்ச்சி. அதனால தான் ஒரு ஒருத்தரையா தனியா பார்க்கணும்னு பார்த்தேன். கடைசியில அந்த பக்கம் வர முடியல, பார்க்க முடியல உங்களை. நன்றி நன்றி. ஆளை எடுத்ததுக்கும் பூ போட்டதுக்கும். பூவெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போடாதீங்க போடாதீங்கன்றாங்க. பூவெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு மேலே போடுங்க கீழே போடுங்கன்றாங்க. இப்போ எனக்கு போட்டா உங்களை பார்க்க முடியல. பூ வந்து கண்ணில் விழுந்துதான் கண்ணை மூடிக்கிறேன்னா பார்க்கறதுக்கு தான் வந்தேன். அதனால தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. அனைத்து இவ்வளோ வெயில்லையும் இவ்வளோ பேர் வந்தது எனக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். ஏன்னா எல்லாம் சொல்லியிருப்பாங்க, இந்த பகுதியில் ஒரு பெண் வேட்பாளர் போட்டி போடுறாங்கன்னா அதுக்காக தான் இவ்வளோ மகளிர் ஆசையாக வந்திருக்கிறீங்க. வந்து எனக்கு ஆதரவு தெரிவிக்கணும். சௌமியா அன்புமணி வந்து வந்திருக்காங்க, அவங்க நம்ம சகோதரி போல, அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். நீங்கள் வந்தது நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன்னா, எவ்வளோ வேலை இருக்கோ எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் எனக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக வாழ்த்து சொல்றதுக்காக வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பகுதி பிரச்சனைகள்லாம் எனக்கு அண்ணெல்லாம் இப்போ பேசினாரு, எம்எல்ஏ அண்ணெல்லாம் பேசினாரு, எங்கள் சகோதரர்கள்லாம் இருக்கிறாங்க. நான் ஐயாவுடைய ஆசி பெற்ற வேட்பாளராகவும் மாண்புமிகு பாரத பிரதமர் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கே இருக்கிற எத்தனையோ கூட்டணி கட்சிகள் எல்லாம் சகோதரர்லாம் வாழ்த்து செய்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. நீங்களும் எனக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்க பகுதியில பட்டா பிரச்சனை சொல்லிட்டு இருந்தாங்க, நிறைய பேருக்கு பட்டா பிரச்சனையா இருக்கு, அதை நம்ம சரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி கண்டிப்பா அந்த வேலையை நான் பார்த்துட்டு தான் இருப்போம். ஏன்னா ஒரு ஒரு பகுதியில என்ன பிரச்சனைன்னு எழுதி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம நானும் பேசுவேன், நிறைய மகளிர்கிட்ட பேசுவேன். அவங்க என்கிட்ட நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அதையெல்லாம் நான் வந்து சரி பண்ணி கொடுக்கறதுக்கு முழு முழு மனசோட நூறு சதவீதம் உழைப்பேன். ஏன்னா நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் தருமபுரியிலலாம் போகும்போதெல்லாம் அதான் சொல்லுவாங்க. சொன்ன உடனே அதை ஃபாலோ பண்ணுவேன். ஃபாலோ பண்றதுன்னா ஃபோன் போட்டு அன்னைக்கு என்கிட்ட சொன்னாங்களே, அது தண்ணி பிரச்சனை தீர்ந்துச்சா, இல்லை பஸ் வரல சொன்னாங்க, பஸ் விட்டுட்டீங்களா, டவர் வரலன்னு சொல்லுவாங்க. சில ஊர்லலாம் டவர் வராது, அம்மா நாங்கள் பிஎஸ்என்எல்ல சொல்லிட்டோம் டவரே வரலமான்வாங்க. நான் ஃபாலோ பண்ணுவேன், எல்லாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்பேன். அப்போ நான் எம் எம்பி உடைய மனைவி அப்போ ஃபாலோ பண்ண. இப்போ இப்போ அந்த மாதிரி ஆச்சுன்னா இன்னும் கண்டிப்பாக நிறைய அதுக்காகவே வேலை செய்வேன் நான். நம் பிள்ளைகளோட வருங்காலம் தான் நமக்கு முக்கியம். நம்ம வேலை வாய்ப்பு, நல்ல சுகாதாரம், நம்ம இன்னைக்கு படுற அந்த சின்ன சின்ன கஷ்டங்கள் கூட பசங்க படக்கூடாது. தண்ணி இல்லைன்றதோ, இல்லை நல்ல வேலை கிடைக்கலன்றதோ, படிச்சுட்டு சும்மா இருக்காங்கன்றதோ எதுவுமே இருக்கக்கூடாது. இல்லை அந்த அந்த எந்த ஒரு பிரச்சனையும் பசங்களுக்கு வரக்கூடாது. அவங்க தலைமுறையாவது போராட்டம் இல்லாம, ஆஹ் இது இல்லை அது இல்லை, எப்ப பார்த்தாலும் அந்த மாதிரி ஒரு நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க இல்லையா? ஆஹ் ஆஹ் இங்க வேற இருக்காங்களா? நான் பார்க்கல உங்களை. எல்லாருமே நம்ம போராட்டம் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லை, சாலை வசதி இல்லை, ரோடு இல்லை, போக்குவரத்து இல்லைன்னு. நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த போராட்டம் வராம பார்த்துக்குவோம். அதுக்கு ஒரு நல்ல விஷயங்களை செய்யணும். நீங்க வந்து எனக்கு மாம்பழ சின்னத்துல ஓட்டு போட்டு ஆதரவு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இதை எல்லாமே நான் எடுத்து செய்வேன். ஏன்னா நான் சின்சியரா தான் சொல்றேன். நூறு சதவீதம் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கமிட்மெண்ட் தான். பசுமை தாயகத்துல எ- எங்களுக்கு அப்படிதான் ட்ரைனிங். அது ஒரு என்ஜிஓவா நான் நடத்துறேன். அதுல பாத்தீங்கன்னா எல்லா ஊருக்கும் போவோம். ஆனா நூறு சதவீதம் உழைப்பு இருந்தாதான் அங்கீகாரம் கொடுப்பாங்க. அது பசுமை தாயகத்துல நாங்க பண்ணதுனால தான் யுனைடெட் நேஷன்ஸ்ல எனக்கு அங்கீகாரம் கொடுத்தாங்க. ஏன்னா ஹண்ட்ரட் சதவீதம் நூறு சதவீதம் கமிட்டடா வேலை செய்வேன். நூறு சதவீதம் நம்ம பிள்ளைங்களுக்காக உழைப்பேன். அவங்களுடைய நல்ல படிப்பு, நல்ல சுகாதாரம், நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல தண்ணி, இதற்காக என்னுடைய உழைப்பு கண்டிப்பாக இருக்கும். நீங்க எனக்கு மாம்பழ சின்னத்துல ஆதரவு கொடுக்கணும்னு கேட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், அது தந்த சின்னம் தான் மாம்பழம். உங்க எல்லாருக்கும் தெரியும், எல்லா ஊருக்கும் வருது. இந்த ஊரு அந்த ஊரு வேற வெறும் டவுனு கிராமம்லாம் கிடையாது. எந்த ஊருக்கு யார் ஃபோன் பண்ணாலும் வருது. அந்த மாதிரி நல்ல திட்டங்களை வச்சிருக்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்றதான் கேட்கிறோம். அஹ் இன்னும் நிறைய வளர்ச்சி திட்டங்கள், நீருக்கான திட்டங்கள், அஹ் நிரந்தர தீர்வு, அஹ் தண்ணீருக்கான நிரந்தர தீர்வு திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்கள் வச்சிருக்கோம். இந்த பகுதிக்கு வாய்ப்பு கொடுங்க, மாம்பழ சின்னத்துக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன். நான் வாக்கு மிஷின் இருக்கும். உங்க பூத்லாம் பக்கம் பக்கமா பக்கமா தான் இருக்குமா? ஆ, இங்கே தான் இருக்கும். நீங்க போய் போடும்பொழுது இது மாதிரி ரெண்டு மிஷின் வச்சிருப்பாங்க, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின். ஏன்னா நிறைய பேர் தருமபுரியில போட்டி போடுறதுனால முதல் ஓட்டிங், ஃபர்ஸ்ட் ஓட்டிங் மிஷின்ல சிக்ஸ்த் சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறாவது நம்பர்ல சௌமியா அன்புமணின்னு போட்டிருக்கோம். அது எதிர்க்க என்னுடைய போட்டோ இருக்கும், ஆஹ் மாம்பழ சின்னம் இருக்கும். அந்த சின்னத்துல பக்கத்துல இந்த மாதிரி பட்டன் இருக்கும். கொஞ்சம் சத்தம் வருது இல்லையா, அந்த சத்தம் வர வரைக்கும் போடணும். உங்க எல்லாருக்கும் தெரியும், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸும் தெரியும். ஆஹ் சத்தம் வரலன்னா நம்ம வாக்கு பதிவாகவில்லைன்னு அர்த்தம். நீங்க என் மூஞ்ச மறந்துட்டாலும் மறந்துட்டா மறந்துருங்க, ஆனா மாம்பழத்தை மறக்காதீங்க. நிறைய நல்ல திட்டங்களை கொடுத்த சின்ன மாம்பழம், நிறைய நல்ல திட்டங்களை கொடுக்க இருக்கிற சின்னமும் மாம்பழம் தான். நிறைய விஷயங்களை பாரத பிரதமர்கிட்டே கேட்டு வாங்கி நல்லது செய்யணும்னு நான் ரொம்ப ஆர்வமா வரேன். எனக்கு வாய்ப்பு கொடுங்க, மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டளிங்கன்னு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் நமது சின்னம் வெற்றியின் சின்னம்.
மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம்
மகளிரின் சின்னம், இளைஞர்களின் சின்னம்.
மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம்.
நன்றி, நன்றி. சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் மாண்புமிகு பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் போட்டியிடுகிறேன். உங்களெல்லாம் பார்த்ததுல சந்தோஷம். வெயில நிக்கிறது தான் கொஞ்சம் உங்களுக்கு எனக்கு ரொம்ப இதுவா இருக்கு. பசங்களெல்லாம் வேற கூட்டிட்டு வந்திருக்கீங்க. இவ்வளவு தூரம் வந்து எனக்கு ஆதரவளித்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைய விஷயங்கள், நல்ல நல்ல திட்டங்களை கையில வச்சிருக்கிறோம். குடிநீருக்கு பஞ்சம். இப்ப கூட ஒரு அம்மா சொன்னாங்க, அம்மா ஆறு வருஷமாச்சு நல்ல தண்ணி குடிச்சு அப்படின்னாங்க. அதனால நல்ல த தண்ணீரை கொடுக்க கொடுப்பதற்கான நல்ல திட்டங்கள் இருக்கிறது. எவ்வளோ நல்ல திட்டங்கள் இருக்குது. அந்த திட்டங்களை செயல்படுத்தினாலே தண்ணி, நல்ல தண்ணி கிடைக்கும். ஆனா அதை செய்வதற்கு யாருக்குமே மனசே வரமாட்டேங்குது. எவ்வளோ வருஷமா சொல்லி பார்த்துட்டோம், எல்லா எல்லா பகுதியிலையும் தண்ணீர் பிரச்சனை இருக்குன்னு. ஆனா அந்த சமயம் வராங்க, ஏதோ ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க, அத்தோட போயிடுறாங்க. ஆனா திட்டங்களை செயல்படுத்துறதுக்கு யாருக்கும் மனசு வரல. ஆனா கண்டிப்பாக அந்த திட்டங்களை செய்வதற்கு நான் முழு முயற்சி எடுப்பேன். அதுக்காக தான் பாட்டாளி மக்கள் கட்சியில மாம்பழ சின்னத்துல போட்டியிடுறேன். டெல்லி பாராளுமன்றத்துல உங்கள் சார்பாக பேசி நிறைய திட்டங்களை வாங்கி வந்து விட முடியும்னு ஒரு நம்பிக்கையோட இருக்கிறேன். என்னுடைய நம்பிக்கை என்னன்னா, இவ்வளோ நாளா நம்ம கஷ்டப்பட்டுட்டோம், இனிமேலும் கஷ்டப்படக்கூடாது. நம்ம குழந்தைங்க இருக்காங்க, நம்ம படுற போராட்டம், நம்ம படுற கஷ்டம் நம்ம குழந்தைங்களுக்கு வரக்கூடாது. ஏன்னா எத்தனை நாள் தான் தண்ணிக்காகவும் வேலைக்காகவும் நல்ல எல்லா எல்லாத்துக்கும் போராட்டம். ஒரு ஒரு சாதாரண விஷயத்த போராட்டம் இல்லாம நம்ம ஊர்ல வாங்கவே முடியல. எல்லாத்துக்கும் மனு கொடுக்கணும், சாலை மறியல் பண்ணணும், போராட்டம் பண்ணணும், அப்பதான் ஒரு விஷயம் கிடைக்குது. ஆனா இது மக்களுக்கு சாதாரணமா குடிக்க கிடைக்கக்கூடிய ஒரு அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற யாருக்கும் மனசு இல்லை. ஆனா நான் வந்து நம்ம மக்களுடைய குறைகள் என்னன்னு எனக்கு தெரியும். இப்போ ஒரு இடத்துக்கு போனா பட்டா கேட்கறாங்க, ஒரு இடத்துல போனா ரோடு கேட்கறாங்க. இதெல்லாம் எனக்கு தெரியுது. எல்லாருமே எங்க கூட என் அண்ணனுங்களா இருக்காங்க, எல்லாமே எனக்கு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய குறைகள் எதுவா இருந்தாலும் நான் அதை வந்து முதல்ல அதை எடுத்துக்குவேன். எடுத்துக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணுவேன். எப்படி நடந்துச்சா, முடிச்சாங்களா, டைம் ஆயிடுச்சா, இல்லை அதுக்கு என்ன வழிமுறை இருக்கு, எல்லாமே பார்த்து அதை செய்வதற்கு எனக்கு நான் அதை வந்து நான் தொடர்ந்து முயற்சி செய்து முடிச்சு கொடுப்பேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். மாம்பழ சின்னத்துல வாக்களித்து எனக்கு வாய்ப்பு கொடுக்குமாறு, என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இந்த பிரச்சனையை, எனக்கு தெரிஞ்ச பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னு நான் ரொம்ப ஆர்வமா இருக்கிறேன். வேற யாராவதுன்னா பொய் வாக்குறுதி சொல்லி போகலாம், ஆனா நான் அப்படி கிடையாது. நான் என்ஜிஓ பசுமை தாயகம்னு ஒரு என்ஜிஓ நடத்துகிறோம். எவ்வளோ அதை அவ்வளோ கட்டுக்கோப்பாக நடத்துறதோடு தான் நான் யுனைடெட் நேஷன்ஸ்ல எங்களுக்கு அனுமதி இருக்குது, உள்ளே யாருமே போக முடியாது. ஆனால் பசுமை தாயகம் என்ஜிஓ அது அதுக்குள்ளே போக முடியும், போய் பேச முடியும்.
வேற யாருக்குமே அதெல்லாம் அனுமதி கிடையாது. அந்த மாதிரி அவ்வளோ நல்ல வேலைகள் பண்ணியிருக்கோம். இன்னும் நிறைய சேவை செய்யறதுக்கு காத்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு அது வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டுக்கிறோம். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அதை ஊர் முழுக்க தந்த சின்னம் தான் மாம்பழம். உங்க எல்லாருக்கும் தெரியும். இது வந்து யா மாம்பழ சின்னம் தான், மாம்பழ சின்னம் தான் இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இந்தியா முழுக்க கொடுத்தது. மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான் இந்த விஷயத்தை எல்லாருக்கும் கொண்டு வந்து கிராமப்புறங்களை சேர்த்தாரு. அதே போல எல்லா பக்கத்துக்கும் அது போகுது. அது மாதிரி நிறைய நல்ல திட்டங்களை கையில் வைத்திருக்கிறோம். வாய்ப்பு கொடுங்கன்னு உங்களை எல்லாம் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். மாம்பழ சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுங்கம்மா. ஏன்னா அது வந்து நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்கான ஒரு வாக்கு. நீங்க இன்னைக்கு போடுற ஓட்டு நம் குழந்தைங்க நாளைக்கு நல்லா இருப்பாங்க. ஏன்னா போராட்டம் போராட்டம் நம்ம வாழ்ந்துட்டோம், நம்ம பசங்களாவது நிம்மதியா இருக்கணும். அதனால மாம்பழ சின்னத்துக்கு வாக்கு போடுங்க. ஓட்டு பெட்டி உங்களுடைய பூத்துல இந்த மாதிரி ரெண்டு ஓட்டிங் மிஷின் இருக்கும். முதல் ஓட்டிங் மிஷின்ல ஆறாவது வரிசை எண், ஆறாவது சீரியல் நம்பர்ல என் பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என்னுடைய புகைப்படமும் மாம்பழ சின்னமும் இருக்கும். சின்னத்து பக்கத்துல இருக்கிற பட்டனை அமுத்துங்க. சத்தம் வர வரைக்கும் அமுத்துங்க. சத்தம் வரலைன்னா நீங்க ஓட்டு போடலைன்னு அர்த்தம், உங்க வாக்கு பதிவாகவில்லை என்ற அர்த்தம். இந்த சத்தம் வரும், அந்த சத்தம் வந்தாதான் நீங்க ஓட்டு போட்டதாக அர்த்தம். நீங்க மாம்பழ சின்னத்திற்கு போடும் ஒவ்வொரு ஓட்டும் நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்கான ஓட்டு. நீங்க மாம்பழ சின்னத்துக்கு போடும் ஒவ்வொரு ஓட்டும் இந்த மாவட்டம் வளர்ச்சி பெறுவதற்கான ஓட்டு. ஏன்னா நல்ல திட்டங்கள் வேற யாரும் கொடுக்க மாட்டாங்க, மாம்பழ சின்னம் மட்டும்தான் கொடுக்கும். நம்ம கிட்ட நல்ல கூட்டணி கட்சிகள் இருக்காங்க, சகோதரர்கள் இருக்காங்க, எல்லாருடையும் சேர்ந்து நல்லது செய்ய காத்து கொண்டிருக்கிறோம். மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் மகளிரின் சின்னம், இளைஞர்களின் சின்னம், வெற்றியின் சின்னம், உழைப்பாளிகளின் சின்னம்.
மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம்.
நன்றி. சொல்றேன், நீங்களாம் வெயில்ல எனக்காக ஆதரவு தெரிவிப்பதற்காக பெரிய ஒரு பெண் வேட்பாளர் வந்திருக்காங்க. அவங்கள பார்த்து போன் வந்த என்னுடைய அன்பு தங்கைகளுக்கும் சகோதரிகளுக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எவ்வளவு வேலை இருக்கோ அதையெல்லாம் விட்டுட்டு வெயிலா இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தைங்களோட கூட ஒரு சிலர் வந்திருக்கீங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை நான் மறக்கவே மாட்டேன். அண்ணன் சொன்ன மாதிரி, எம்எல்ஏ அண்ணன் சொன்ன மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்கு. அதை செயல்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு வேணும். நீங்க எல்லாம் மாம்பழத்தை ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக கடுமையாக உழைப்பேன், உண்மையாக இருப்பேன். ஏன்னா ஒரு ஒரு திட்டம் செய்யறதுக்கோ வருஷ கணக்காகும். ஒரு சாதாரண விஷயம் இல்லை தண்ணி கொடுக்கறது, அது பெரிய ப்ராஜெக்ட். ஆனாலும் அதை தொடர்ந்து வலியுறுத்தி எப்படி செய்ய வேண்டுமோ அதை கண்டிப்பாக செய்ய எனக்கு வந்து நிறைய ஆர்வம் இருக்கு. நல்லா பண்ணணும். நான் உங்ககிட்ட இன்னைக்கு வந்து பேச நான் வந்து தண்ணி பிரச்சனையா அதை தீர்த்து வைக்கணும் அந்த ஆர்வம் எனக்கு இருக்கு. எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆம்புலன்ஸ், அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார் மருத்துவர்கள் மாம்பழ தான். போகுது ஏழை பணக்காரங்க, கிராம நகரம், கால் காலை மாலை இரவு, மேல மேடு பள்ளம் மலை பகுதி எங்கேயோ போகுது, யார் கூப்பிட்டாலும் போகுது. அப்ப மக்களை தேடி நல்ல திட்டங்களை தந்த தந்தது pattali makkal katchi யும் மாம்பழ சின்னம் தான். அவங்க எல்லாருக்கும் தெரியும். அதே போல எத்தனையோ மருத்துவ கல்லூரிகளை துவக்கி அந்த ரயில்வே திட்டங்கள், எத்தனை அற்புதமான ரயில்வே திட்டங்கள் எல்லாவற்றையும் கொடுத்தது மாம்பழ சின்னம் தான். அதே போல இன்னும் நல்ல திட்டங்களை கொடுக்க தயாராக இருக்கின்றோம். இப்ப பாரத பிரதமர் கிட்ட போய் கேட்கலாம், டெல்லியில எங்க ஊர்ல தண்ணி பிரச்சனை இருக்கு, வேலை வாய்ப்பு பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் செய்து கொடுங்கன்னு நம்ம கேட்கலாம். ஏன்னா நம்ம பாரத பிரதமர் தான் நம்ம கூட ஆசி, நான் அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளராகவும், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிற சகோதரர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இருக்கிற, கண்டிப்பாக இந்த விஷயங்களை செய்து கொடுப்பேன். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க. நல்ல திட்டங்களை வீடு தேடி கொடுக்க முடியும். அதை நீங்க கேட்கிற வரைக்கும் வைக்கவே கூடாது. தண்ணி வேணும், வேலை வேணும்னு ஒரு ஒரு அரசாங்கத்திட்ட நம்ம கேட்க கூடாது. அது தானா கொடுக்கணும். அதுதான் ஒரு அரசாங்கத்துடைய கடமை. கேட்டு சண்டை போட்டு சாலை மறியல் பண்ணி கலெக்டர் கிட்ட மனு போட்டு எம்பி எம்எல்ஏ கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி அதுக்கப்புறம் ஒரு திட்டத்தை செயல்படுத்துறது ஒரு வேலையில்லை. நம்ம கேட்கறதுக்கு முன்னாடியே செய்து கொடுக்க வேண்டும். அதுதான் ஒரு தாயுள்ளமான ஒரு அரசாங்கத்துக்கான ஒரு கடமை. ஆனா அது அப்படி இப்ப நடக்கல. எது கேட்டாலும் போராட்டம் பண்ணி தான் வாங்குறதா இருக்கு. ஆனா இந்த விஷயத்துல நம்ம வந்து நிறைய நல்ல திட்டங்களை கைவசம் வைத்திருக்கிறோம். உங்க எல்லாருக்கும் தெரியும், அற்புதமான நல்ல திட்டங்கள், வீடு தேடி வரக்கூடிய நல்ல திட்டங்கள் வச்சிருக்கிறோம். அதையெல்லாம் செயல்படுத்துவதற்கு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் கேட்கிறோம். மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா உங்களுடைய குரலாக, நம்ம குழந்தைங்களுடைய வாழ்க்கைக்காக உங்க குரலாக, உங்க வீட்டு பெண்ணாதான் நான் எங்க போனாலும் பேசுவேன், போராடுவேன், உங்களுக்காக நூறு சதவீதம் உழைப்பேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து என்னை வெற்றி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இது உங்களுடைய பூத்துல ஓட்டிங் மிஷின் இருக்கும். அதுல ரெண்டு ஓட்டிங் மிஷின் இருக்கும். முதல் ஓட்டிங் மிஷின்ல ஆறாவது எண்ல சிக்ஸ்த் நம்பர், அதுல என் பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என்னுடைய புகைப்படமும் மாம்பழ சின்னமும் இருக்கும். மாம்பழ சின்னத்துக்கு நேர் எதிராக இருக்க பட்டன் அமுத்துங்க. அது சத்தம் வர வரைக்கும் நீங்க அமுத்துனாதான் உங்க வாக்கு பதிவானதாக அர்த்தம். சத்தம் வரலைன்னா உங்க வாக்கு அதுல விழலைன்னு அர்த்தம். மாம்பழ சின்னத்துக்கு நீங்க போடுற ஒவ்வொரு வாக்கும் நம் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான வாக்கு. மாம்பழ சின்னத்துக்கு நீங்க போடுற ஒவ்வொரு வாக்கும் இந்த மாவட்டத்தின் வளர்ச்சிக்கான வாக்கு. மாம்பழ சின்னத்துக்கு நீங்க போடுற ஒவ்வொரு பிரச்சனையை தீர்க்க கூடிய வாக்கு என்று தெரிந்து கொண்டு வாக்களியுங்கள். மாம்பழ சின்னத்துக்கு மறக்காதீங்க என்று கூறிக்கொண்டு நன்றி, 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 வணக்கம். நமது சின்னம்
மாம்பழம்.
மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம்.
மகளிரின் சின்னம், இளைஞர்களின் சின்னம். ஒரு இருபத்தஞ்சு நாளா இங்கதான் இருக்கிறேன். அதற்கு முன்னாடியே வருவேன் நான். எப்போ வந்தாலும் மக்களுடைய பிரச்சனைகள்லாம் எல்லாம் சாதாரணமாக நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் நல்லா இருக்கேன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதையும் மீறி சிரிச்சுக்கிட்டே என்னை வரவேற்பாங்க. அப்போ கேட்டால் சொல்லுவாங்க, இந்த இந்த பகுதியில் தண்ணி வேணும், இல்லை வேலை வாய்ப்பு வேணும், கம்பெனி இருக்குது ஆனால் அதில் வேலை இல்லை, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை என்கிட்ட மகளிர் சொல்லுவாங்க. இந்த பகுதியிலையும் என்ன பிரச்சனை இருக்குன்ட்டு எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அண்ணன்லாம் இருக்காங்க, எம்எல்ஏ அண்ணன் இருக்காரு, அவர் எல்லாமே சொல்லுவார். இந்த மாதிரி நிறைய விஷயம். இப்போ வரும்போது வயசானவங்களாம் நூறு நாள் வேலை திட்டம் கேட்குறாங்க. நூறு நாள் வேலை திட்டம் இல்லையம்மா, நாங்கள் வயசானவங்க, எங்களால் போய் கஷ்டப்பட்டு உழைச்சி எங்கன்னா பண்ண முடியுமா? அது ஒரு வேறு திட்டம் இருந்தால் அதில் கொஞ்சம் பரவாயில்லையா இருந்தது. இப்போ அதுவும் இல்லை, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்க அப்படின்றாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் டெல்லியில் பாராளுமன்றத்தில் பேசலாம். இதுக்காக தான் நம்ம போகணும். ஏன்னா மக்களுடைய பிரச்சனைகளை பேசுறதுக்கு ஒரு இடம் தான் டெல்லி பாராளுமன்றம். அங்கே போய் நம்ம பேசுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். எனக்கு மாம்பழத்துக்கு மட்டும் ஜெயிக்க வச்சீங்கன்னா கண்டிப்பா டெல்லியில போய் உங்களுக்காக தான் பேச பேச போறேன். உங்களுக்கு நல்ல தண்ணி வேணும். வர வழியில ஒரு அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, ஆறு வருஷமாச்சுமா நல்ல தண்ணி குடிச்சு அப்படின்றாங்க. அது எவ்வளவு கொடுமையான விஷயம். ஆறு வருஷமா அப்போ உடம்புல என்னென்ன நோயெல்லாம் வந்துரும் பாருங்க. அதெல்லாம் யோசிச்சு பார்த்து நம்ம தண்ணீருக்கு நல்ல திட்டங்கள், இப்ப மக்களுக்கான நல்ல திட்டங்களை கொடுப்பது pattali makkal katchi தான். உங்க எல்லாருக்கும் தெரியும். வீடு தேடி நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வருது. அந்த திட்டத்தை கொடுத்தது ஆஹ் மாம்பழ சின்னம் தான். நன்றி. லாஸ்டா மாம்பழ சின்னம் சொல்லும்போது கொடுக்குறீங்க. ஆமா. அப்ப உங்க நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வரும். அது எப்படி முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆம்புலன்ஸ்லாம் இருந்ததா? உடம்பு சரியில்லைன்னா எப்படி போகணும் ஹாஸ்பிட்டலுக்கு? நம்ம சொந்த வண்டியிலேயோ யாராவது ஊர்ல இருந்தா கூட்டிட்டு போவாங்க. பிரசவ வலின்னா கூட எத்தனையோ பெண்கள்லாம் பெரிய கஷ்டமாயிடும். ஆனா இப்ப நூத்தி எட்டுக்கு ஃபோன் பண்றோம், வீட்டுக்கு வருது. அந்த திட்டம் யாருமே கேட்கல. மகளிருக்குலாம் அந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்குன்னு கூட தெரியாது. வெளிநாட்டுல இருக்கு, நம்ம ஊர்ல கிடையாது. ஆனா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அந்த சேவை, ஆம்புலன்ஸ் சேவையை இந்தியாவுக்கு கொண்டு வந்தது இது anbumani ramadoss மருத்துவர் அவர்களும் மாம்பழ சின்னம் தான். வேற யாரும் கிடையாது. யாருக்கும் அந்த திட்டம் கொடுக்கணும்னு கூட தெரியாது. இது வந்து கிராமப்புறத்துல இருக்கிறவங்களுக்கு அது தேவையான திட்டம். கண்டிப்பா அவங்க எப்படி வருவாங்க, மலையில இருப்பாங்க, இல்ல காட்டுல இருப்பாங்க, இல்லைன்னா எங்கன்னா யாருமே இல்லாத ஒரு ஊர்ல இருப்பாங்க, பஸ் வசதி இல்லாத ஊர்ல இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு திட்டம் கொடுக்கணும்னு யோசிச்சு கொண்டு வந்த திட்டம் தான் இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ். இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் கையில இருக்கு. வீடு தேடி வரணும். நீங்க கேட்டு கேட்டு ஐயோ இதை கொடுங்க, தண்ணி கொடுங்க, வேலை கொடுங்க, நல்ல காத்து கொடுங்க, ரோடு கொடுங்கன்னு கேட்டு வாங்கக்கூடாது. அதுவா செய்யணும். அந்த தான் அரசாங்கத்துடைய கடமை. ஆனா அந்த கடமையை எந்த அரசாங்கமும் செய்யல. நம்ம மட்டும் தான் போராடிட்டு இருக்கிறோம். மருத்துவர் ஐயா போராடுறாங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் போராடி தான் நிறைய விஷயத்த வாங்குறதா இருக்கு.
அதனால உங்களுக்காக கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களுக்காக நல்ல திட்டங்களை கொடுக்க தயாராக இருக்கிறோம். நீங்க மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா திட்டங்களை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட நீங்க தயாரா இருக்கிறீங்களா? நன்றி நன்றி. என்ன ஒருத்தர் ரெண்டு பேர் தான் சொல்றீங்க? சத்தமா சொன்னதானே தெரியும். சரிம்மா சரிம்மா, பரவாயில்ல. நான் வந்து தயாராக இருக்கிறேன். நம்ம வீட்டு பசங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல நல்ல சுகாதாரமான தண்ணி கிடைக்கணும். அதுக்காக போராட நான் முழு மனதோடு தயாராக இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூத்தில் வாக்கு மிஷின் இருக்கும், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின். அதில் வந்து முதல் பெட்டி இருக்கும், ரெண்டு பெட்டி இருக்கும். ஏன்னா இந்த வாட்டி நிறைய பேர் தருமபுரியில் போட்டிடுறதுனால ரெண்டு ஓட்டிங் மிஷின் இருக்கும். அதில் ஃபர்ஸ்ட் ஓட்டிங் மிஷின், முதல் ஓட்டிங் மிஷினில் ஆறாவது இடத்துல சிக்ஸ்ன்னு போட்டிருக்குல, அதில் என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்தில் என்னுடைய ஃபோட்டோவும் மாம்பழ சின்னம் இருக்கும். மாம்பழ சின்னத்துக்கு நேர் எதிராக இருக்க பட்டன் அமுத்துங்க, இந்த மாதிரி சத்தம் வரும். இந்த மாதிரி சத்தம் வந்தால் தான் நீங்கள் ஓட்டு போட்டதாக அர்த்தம். லைட்லாம் கூட எரியும், ஆனால் அந்த வெளிச்சத்தில் தெரியாது. சத்தம் வந்தால் போதும். நல்ல சத்தம் வந்துச்சுன்னா உங்கள் மாம்ப நீங்கள் மாம்ப ஓட்டு போட்டீங்கன்றது தான். மாம்பழ சின்னத்துக்கு நீங்கள் போடுற ஒவ்வொரு ஓட்டும் நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்கான ஓட்டு. மாம்பழ சின்னத்துக்கு நீங்கள் போட்டீங்கன்னா வீடு தேடி நல்ல திட்டம் வரும். நீங்கள் போய் கேட்கணும்னு இல்லை, நீங்கள் சொன்னதை செய்யறதுக்கு தயாராக இருக்கிறோம். நீங்கள் வாக்களிக்க தயாராக இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நமது சின்னம்
மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம்.
வெற்றியின் சின்னம், மகளிரின் சின்னம், இளைஞர்களின் சின்னம், விவசாயிகளின் சின்னம், நன்றிம்மா, நன்றி. எல்லாரும் என்னை வந்து பார்த்து எனக்கு ஆதரவு தெரிவிக்க வந்த அத்தனை மகளிருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்க வீட்டுல வேலை இருக்கும், சாப்பாடு கூட சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. எங்க அண்ணனுங்களும் உங்களை எவ்வளவு நேரம் நிக்க வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. எவ்வளவு நேரம் பத்தீங்களா? ஒரு மணி நேரமா? ஆமா. ஐயோ போதும் போதும் இவங்களை பா ஆமா, எவ்வளவு ஆசையா வந்து இருந்தாலும் உங்களை பார்த்து ஒரு ரெண்டு ஒரு செய்தி சொல்லிட்டு போறதுக்கு தான் வந்தேன். நான் இந்த பகுதியில pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிற அத்தனை சகோதரர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இருக்கிறேன். அதே சமயம் உங்களை போன்ற சகோதரிகளின் ஆசி பெற்ற வேட்பாளர். ஏன்னா வீட்டு வேலை, சாப்பாடு சாப்பிடல, பசங்க இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, எல்லாரையும் சொல்லிட்டு பெண்கள் வெளில வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆம்பளைங்கன்னா உடனே ஒரு சட்டையை போட்டுக்குவாங்க, ஒரு சப்பல் போட்டுக்குவாங்க, கிளம்புறோம் அப்படின்னு கிளம்பிடுவாங்க இல்லையாமா? நம்ம வெளில வரும்போது அப்படி முடியுமா? வீட்டை பூட்டிட்டு வரணும், கேஸ் ஆஃப் பண்ணோமா, பெரியவங்க தூக்கிட்டு வரணும், நிறைய வேலை இருந்தாலும் அதையெல்லாம் இருந்தாலும் சரி, ஒரு பெண் வேட்பாளர் சௌமியா அன்புமணி வந்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வாழ்த்து தெரியணும்னு அத்தனை மிக்க நன்றி. இந்த நாட்களா பயணம் மேற்கொண்டிருக்கேன். இன்னும் கூட முதல்ல எல்லாம் வருவேன், எத்தனையோ வருஷமா எனக்கு நல்லா தெரியும். எல்லா திருமணங்களுக்கும் இருப்பேன். அப்பெல்லாம் கூட மகளிர்லாம் என்கிட்ட பேசுவாங்க. அப்ப பேசும்பொழுது சொல்லுவாங்க, பிரச்சனை என்னென்ன, தண்ணி பிரச்சனை, இல்ல வந்து வேலை வாய்ப்பு பிரச்சனை, இப்ப வந்து நூறு நாள் பிரச்சனை, நூறு நாள் வேலை கிடைக்கலன்னு சொல்றாங்க. நிறைய ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பிரச்சனை. நம்ம எல்லா பிரச்சனையும் பார்த்துட்டு தான் வரோம். எல்லா பிரச்சனைக்கும் நல்ல தீர்வு இருக்கதான் செய்யுது. ஆனா அந்த தீர்வை கொடுப்பதற்கு யாருக்கும் மனசுதான் இல்லை. நல்ல தீர், தண்ணி பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு இருக்கிறது, அதை கொடுப்பதற்கு மனசு இல்லை. இதுக்கெல்லாம் வந்து பெரிய திட்டம் போட்டு நல்ல வளர்ச்சி திட்டங்கள்லாம் இருக்கு. அந்த திட்டங்களை கொடுத்து நம்ம மாவட்டத்துடைய பிரச்சனையை தீர்த்து விடலாம். ஆனால் மனசு இல்லை. அப்பப்போ ஏதாவது ஒரு தேர்தல் போது சின்ன விஷயங்களை செய்து இல்ல ஒரு இலவசங்களை அறிவித்து அந்த அதோட மறக்க அடிச்சிடுறாங்க. ஆனா அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண மாட்டாங்க. இப்போ ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு சின்ன பிரச்சனையா இருக்கும், அதுக்கு தீர்வு இல்லை, அதுக்கு பக்கத்துல பெரிய பிரச்சனை போடுறது. நான் முன்னாடி எல்லாம் இங்க வரும்பொழுதெல்லாம் குவார்டர் கடையை மூடுங்க, குவார்டர் கடையை மூடுங்கன்னு பெண்கள்லாம் என்ன கேட்பாங்க. இப்ப அதை பத்தி யாருமே கேட்கல. ஏன்னா அவங்களுக்கு அதை விட பெரும் பிரச்சனை தண்ணி பிரச்சனை வந்துடுச்சு. சின்ன பிரச்சனையை பெரிய மறக்கிறதுக்கு பெரிய பிரச்சனை கொடுத்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச அடுத்த பிரச்சனைனா போதை பிரச்சனை பெருசா இருக்கும் போல இருக்குது. ஏன்னா இந்த தண்ணி பிரச்சனையோட பெருசாயிடும் போதை பிரச்சனை. ஐயோ பசங்கள்லாம் போதை பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கு முன் வருவதில்லை, அதை மறக்கிறதுக்கு பெரிய பிரச்சனை தான் கொடுக்குறாங்க. அதனால நாம என்ன பண்ணணும், நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடிய நல்ல வேட்பாளர்களை நீங்க தேர்ந்தெடுங்க. நிரந்தர தீர்வு கொடுக்கறதுக்கு நிறைய நல்ல வளர்ச்சி திட்டங்களை pattali makkal மாம்பழ சின்னமும் வைத்திருக்கு. உங்க எல்லாருக்கும் தெரியும், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ். இது ஒரு நிறைய திட்டங்கள் இருக்கா, இல்ல ஒரு உதாரணம் சொல்றேன். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்ததாமா? இந்த ஊர்ல ஏதாவது பிரச்சனை, உடம்பு சரியில்லை, அடிபட்டுச்சு, பிரசவ வலினா எப்படி போவோம்? கஷ்டப்பட்டு மலைப்பகுதியில கார் வருதா, பஸ் வருதா, பிரசவ வலி பெண்கள். அப்ப வழியில என்ன நடக்கும், பெண்ணுக்கு என்ன நடக்கும், குழந்தைக்கு என்ன நடக்கும் தெரியவே தெரியாது.
Anbumani Ramadoss அவர்கள் சுகாதார ஆம்புலன்ஸ் கிராமப்புறத்துக்காக தான் விட்டார். அவருக்கு தெரியும். ஏன்னா கிராமத்தை நம்மளாம் இருக்கோம், விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க, நமக்கு தெரியும். வந்தா எப்படி போவாங்க. கொண்டு வந்தா நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வருது, இருந்தாலும் வருது, காடா இருந்தாலும் வருது, டவுனா இருந்தாலும் வருது, காலை மாலை நடுராத்திரி போன் போட்டா வேணும். ஒரு கலெக்டர் இருப்பாங்களா இல்ல இருப்பாங்களா, எதுவும் கிடையாது. ஆனா இந்த திட்டம் தேவை என்று கொண்டு வந்தாங்க. ஃபாரின்ல தான் இருக்கு இந்த மாதிரிலாம், வெளிநாட்டுல இருக்கு இந்த மாதிரி. போன் போட்டா ஒரு அந்த திட்டத்தை அவர்கள் கட்சி மாம்பழ சின்னம், அந்த மாம்பழ சின்னத்தை தான் நான் போட்டி போடுறேன். இந்த மாதிரி நல்ல வளர்ச்சி திட்டங்களை வீடு தேடி வந்து மக்களை தேடி வந்து கொடுத்துருக்கோம். நீங்க போராட்டம் பண்ணியோ மனு போட்டோ சாலை மறியல் பண்ணிலாம் திட்டங்களை வைத்திருக்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள்னு கேட்கிறோம். நல்ல திட்டங்களை செயல்படுத்துவதற்கு கேட்கிறோம். மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டு என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய பூத் இங்கதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அருகில வாக்கு சாவடியில பக்கத்துலயே இருக்கும். இது மாதிரி ரெண்டு ஓட்டிங் மிஷின் இருக்கும். அதாவது ஏன்னா நிறைய பேர் தருமபுரியில போட்டி போடுறதுனால முதல் ஓட்டிங் மிஷின்ல ஆறாவது வரிசை எண் ஆறாவது நம்பர் போட்டிருக்கோம். இல்ல சௌமியா அன்புமணின்னு என் என்னுடைய போட்டோ இருக்கும். பக்கத்துல மாம்பழ சின்னத்துக்கு நேர் எதிரில் இருக்க பட்டன் அமர்த்துங்க. இந்த சத்தம் வருது பாருங்க, இந்த சத்தம் வரணும். இந்த கீன் சத்தம் வந்தா தான் நீங்க ஓ வாக்கு பதிவாச்சுன்னு அர்த்தம். வரலன்னா உங்க வாக்கு பதிவாகவில்லை என்ற அர்த்தம். நீங்கள் போடும் ஒவ்வொரு மாம்பழ சின்னத்திற்கான வாக்கும் நம் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான வாக்கு, நம் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் சின்னத்திற்கான வாக்கு, மாம்பழ சின்னத்திற்கான வாக்கு என்று தைரியமாக நீங்க ஓட்டு போடுங்க. நான் உங்களோட சேர்ந்து உங்கள் வீட்டு பெண்ணாக நானும் உங்களுக்காக போராடி இந்த நல்ல திட்டங்களை கொண்டு வருவேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். மறக்காதீங்கம்மா, மாம்பழ சின்னம். நன்றி, வணக்கம்.